நேற்றைய தினம் நகராட்சி மானிய கோரிக்கையில் தாம்பரம் தொகுதிக்கு செம்பாக்கம், சிட்லப்பாக்கம், மாடம்பாக்கம் பகுதிக்கு 750 கோடி ரூபாயும், தாம்பரம் மாநகராட்சிக்கு 30 கோடி ரூபாய் நீர் சுத்தரிப்பு ஆலை அமைப்பதற்கும் எங்களுக்கு உத்தரவிட்ட மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் அந்த துறையின் அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய தாம்பரம் தொகுதி மக்களின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தாம்பரம் கிஷ்கிந்தா சாலையை பற்றி மாண்புமிகு கிஷ்கிந்தா சாலையை பற்றி மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெளிவான விளக்கத்தை கொடுத்தார்கள். நான் சொல்ல வருவது ரெண்டு தொகுதியை சேர்ந்து வருது. தாம்பரம் தொகுதி ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை சேர்ந்து வருகிறது. ஆனால் குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும் சேவாசதன் பள்ளியில இருந்து 400 அடி சாலை செல்லுகின்ற அந்த குறுகிய ரோடெல்லாம் அகலமாக இருக்குது. அந்த சாலை இப்போ நீங்களும் ஐவேஸில் வேலை செய்கிறீங்க, WRDயில் அந்த வேலை நடைபெறுது. இந்த வேலை முடியும் தருவாயில் இருக்கிறது. அதை ரெண்டு பேரும் முடித்து விட்டு அந்த சாலை அகலப்படுத்தி செஞ்சால் தாம்பரம் மக்களுக்கு போக்குவரத்துக்கு நன்றாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் அடையார் பாப்பான் காலவே அங்கு செல்லுகிறது.
இல்ல, அமைச்சர்கிட்ட பதில் வாங்கிடுவோம். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நான் குறிப்பிட்டது போல பக்கத்தில் வனப்பகுதி இருக்கிறதால கொஞ்சம் பர்மிஷன் வாங்க வேண்டியது இருக்குது. அதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக தமிழ்நாட்டிலே பார்க்கிறோம் என்று சொன்னால் எங்கெல்லாம் போக்குவரத்து செறிவு இருக்கிறதோ அதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு நான்கு வழிச்சாலையாகத்தான் ஆகிக் கொண்டு கொண்டிருக்கிறோம். அதுவும் குறிப்பாக தாம்பரம் என்பது ஒரு மாநகராட்சி, அதற்கு இந்த அரசின் சார்பாக முன்னுரிமை அளிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா.
மிகு பேரவைத் தலைவர்களே, கடந்த வாரம் கேள்வி பதிலே மப்பேடிலிருந்து வெங்கப்பாக்கம் வரை 2 வழி சாலையாக 4 வழி சாலையாக மாற்ற வேண்டும் என்று 2 கோரிக்கை வைத்திருந்தேன். அதுக்கு அமைச்சர் அவர்கள் முக்கியத்துவம் தருதி இந்த பட்ஜெட்டிலே அதை ஒதுக்கி தருவதாக சொன்னார். அதற்காக இந்த நேரத்தில் இந்த பட்ஜெட்டிலே ஒதுக்கி தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல் 2016 110 விதியின் கீழ் முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் முடிச்சூர் சாலையை அகலப்படுத்துகிறேன் என்று சொன்னார்கள். அதையும் அகலப்படுத்தி தர வேண்டும். சிட்லப்பாக்கத்திலிருந்து நம்முடைய பகுதியிலே ரவுண்டான வேலை நடைபெறுகிறது, அதை துரிதமாக முடிக்க வேண்டும். முக்கிய பிரதான சாலையாக இருக்கின்ற வேளச்சேரி சாலை 2 பக்கம் அகலப்படுத்தி கொண்டு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பணியை துரிதமாக முடித்து தர வேண்டும். அதுபோல ராஜகீழ்பாக்கத்திலிருந்து மாடம்பாக்கம் வரை 2 பக்கம் சாலை அகலப்படுத்தி பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த சாலையும் உடனடியாக முடித்து தர வேண்டும். இந்த நெடுஞ்சாலைத்துறையை பொறுத்தவரை தாம்பரம் பகுதியில் ஈஸ்டர்ன் பைபாஸ் சாலை என்று ஒரு சாலை போடப்பட்டு கொண்டிருக்கிறது. அத்தனை பகுதியிலும் குறிப்பாக சபாநாயகர் ஒரே ஒரு செகண்ட், முக்கிய எல்லா எந்த இதில் வேலையே கேட்கல நான், எல்லா இடத்துலையும் வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பணியெல்லாம் துரிதமாக முடித்தால் இன்னும் அரசுக்கு ஒரு நல்ல பெயர் வரும், போக்குவரத்துக்கு ஒரு நல்ல பெயர் வரும் என்பதை மேலான கவனத்தில் கொண்டு வருகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தாம்பரம் வேளச்சேரி பகுதி இணைக்கும் சாலை, அதுபோன்று மாடம்பாக்கம் அகலப்படுத்தும் அந்த பணி, அகரம் தென் வெம்பாக்கம் சாலை, இந்த சாலைகள் குறித்து தான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கேள்வி கேட்டார்கள். அதனால் அந்த பணிகள்லாம் நடைபெற்று கொண்டு அவருக்கே தெரியும். கொஞ்சம் விரைந்து அதை நடத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்கிறோம். இந்த ஈஸ்டர்ன் பைபாஸ் என்பது ஏற்கனவே வேலைகள் நடைபெற்று இடையில அந்த வேலைகள் நின்றுடுச்சு. மறுபடியும் இப்போ நாங்கள் ரீடெண்டர்லாம் கூப்பிட்டு மறுபடியும் அந்த உறுதிப்படுத்தியிருக்கிறோம். அதையும் இந்த ஆண்டே அதில் அந்த பணிகளை நிறைவு செய்வதற்கு இந்த அரசு முயற்சி செய்யும்.
மாண்புமிகு உறுப்பினர் TM Tamilselvam.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். திருப்பத்தூர் டு தருமபுரி சாலை.
இதுவரை தமிழ்ச்செல்வம் கேட்கல, இப்பதான் கேட்காரு.
திருப்பத்தூர் பக்கம் 15 கிலோமீட்டர் தூரம் நான்கு வழி சாலை உள்ளது. அதேபோல் தருமபுரி அருகிலும் 15 கிலோமீட்டர் நான்கு வழி சாலை உள்ளது. அதனால் இடையில் உள்ள 30 கிலோமீட்டர் நான்கு வழி சாலை அமைக்க அரசு முன்வரும் என்று கேட்டுக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, வாணியம்பாடி திருப்பத்தூர் இந்த அரூர் சாலை என்பது அது தேசிய நெடுஞ்சாலை. ஏற்கனவே அது நான்கு வழிச்சாலையாக போடப்பட்டிருக்கிறது. எஞ்சி இடையிலே இருக்கிறதற்கு அது நான்கு வழிச்சாலையாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஏற்கனவே ஒன்றிய அரசாங்கத்துக்கு பல முறை நான் கடிதம் எழுதியிருக்கிறேன், நேரடியாக வலியுறுத்தியும் இருக்கிறேன். அது ஒன்று. இன்னொன்று, திருவண்ணாமலையிலிருந்து அரூர் வழியாக போகிற சாலை ஏற்கனவே நான்கு வழிச்சாலையாக நாங்கள் ஆக்கின்னு தான் இருக்கிறோம். இப்போ நாங்கள் ஆக்கி கொண்டு தான் இருக்கிறோம். இந்த இடைப்பட்ட பகுதி ஏதோ ஒரு பகுதியில் மட்டும் நான்கு வழிச்சாலை ஆக்கவில்லை என்று சொல்லுகிறார். அவர் நேரடியாக வந்து எனக்கு கடிதம் கொடுத்தா சம்பந்தப்பட்ட கண்காணிப்பு பொருளாளர் அழைத்து அதற்கு இந்த ஆண்டே அது எடுக்கப்படுமா என்று ஆய்வு செய்வதற்கு எனக்கு சரியாக இருக்க கடிதம் ஒன்று கொடுங்க.
மாண்புமிகு உறுப்பினர் அன்பழகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
மாண்புமிகு உறுப்பினர் க. அன்பழகன்.
கும்பகோணம் மக்கள் சார்பில் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.